கற்க வேண்டிய முறைப்படி கல்வி கற்க வேண்டும், கற்றபடி நிற்க வேண்டும் என்பதை மற்ற செய்திகளோடு சேர்த்து சிறப்பாக வலியுறுத்துகிற அறப்பளீஸ்வர சதகத்திலிருந்து அந்த பாடலை, 13வது பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்வது காரைக்குடியிலிருந்து சொ. வினைதீர்த்தான். வாலிபந்தனில் வித்தை கற்க வேண்டும். எப்பவே வித்தை கற்கணும், இளமையில் கல்லுன்னு சொன்னாங்க. வாலிபந்தனில் வித்தை கற்க வேண்டும், கற்ற வழியில் நிற்க வேண்டும், வளைகடல் திரிந்து பொருள் தேட வேண்டும், தேடி வளர் அறம் செய்ய வேண்டும். நோக்கம் என்ன? செய்ய பொருளைன்னு சொன்னாரு. அந்த பொருளை தான் வைத்து சுற்றத்தோடு இணைந்து அதை அனுபவித்து எல்லாருக்கும் கொடுத்து வாழ்தல் தான் அறம். அப்ப என்ன சொல்றாரு? வாலிபம் தனில் வித்தை கற்க வேண்டும். மார்க்கத்தில், இஸ்லாம் மார்க்கத்தில் 5 கேள்விகளுக்கு மறுமை நாளில் பதில் சொல்ல வேண்டும்ங்கிறாங்க. என்னவா அது? உன் வாலிப பருவத்தை, இளமை பருவத்தை எப்படி கழித்தாய்? ரெண்டாவது, வாழ்க்கையை எப்படி கழித்தாய்? மூன்றாவது, எப்படி பணம் சம்பாதித்தாய்? நான்காவது, எப்படி பணத்தை செலவழித்தாய்? ஐந்தாவது, கற்றுக்கொண்டதை எத்தனை பேருக்கு அறிவித்தாய் என்று 5 கேள்விகளுக்கு ஒருவன் பதில் சொல்ல வேணும். ஏன் வாலிபம்ங்கிறது, இளமை பருவம்ங்கிறது வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தானே. இவர் என்ன சொல்றாரு? இளமையை எப்படி கழித்தாய்ன்னு முதல் இது. ரெண்டாவது கேள்விதான் வாழ்க்கையை எப்படி கழித்தாய். ஏன்னா இளமை பருவம்ங்கிறது வீறு கொண்ட பருவம், கற்க வேண்டிய பருவம், அதை வீணடிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இளமையை எப்படி கழித்தாய்ன்னு முதல் கேள்வி கேட்கிறார். ரெண்டாவது கேள்வியாக வாழ்க்கையை எப்படி கழித்தாய், பணம் எப்படி சம்பாதித்தாய்? அறத்தோடு வந்த பொருள்தான் என்ன தரும்? இன்பமும் தரும். பொருள் அது அறத்தோடு இருக்கணும். அது பொருளும் அது அதான் தீதின்றி வந்த பொருள்னு சொன்னிச்சு. அதனால எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய், பலருக்கும் பயன்பட செலவழித்தாயா அல்லது வீணான செலவா? ஐந்தாவது, கற்றுக்கொண்டதை இதற்கு அதற்கு தகுந்தார் எத்தனை பேருக்கு அறிவித்தாய்? நல்ல நெறிகளை கற்றுக்கொண்டாயே, எத்தனை பேருக்கு அறிவித்தாய் கேட்கிறாரு. இங்கே அறப்பளீசுர சதகம் வாலிபம் தனில் வித்தை கற்க வேண்டும். அதான் ஒரு வலிமையாக அதை கற்றுக்கொண்டது மறக்கவும் மறக்காது. வாலிபத்தில் தான் அது கற்றுக்கணும். வாலிபந்தனில் வித்தை கற்க வேண்டும், கற்ற வழியில் நிற்க வேண்டும், வளைகடல் திரிந்து பொருள் தேட வேண்டும். வளைகடல், இந்த பூமியை வளைத்து கொண்டிருக்கிற கடல், வளைகடல் திரிந்து பொருள் தேட வேண்டும், தேடி வளர் அறம் செய்ய வேண்டும். மிகச்சிறப்பான வார்த்தை தான். தேடி வளர் அறம் செய்ய வேண்டும். சீலம் உடையோர்களைச் சேர வேண்டும். சீலம் உடையோர்களைச் சேர வேண்டும். ஒழுக்கமுடையவர்களைச் சேர வேண்டும். பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும். அதனால ஒழுக்கமுடையார் நட்பு நல்லாரை காண்பதும் நன்றேனார். அவர்களோடு இணங்கி இருப்பதும் நல்லதுனார். சீலமுடையோர்களைச் சேர வேண்டும், பிரிதல் செய்தாதிருக்க வேண்டும். சேர வேண்டும் சொன்னாரு, பிரிதல் செய்யாதிருக்க, அது ரொம்ப முக்கியம். பத்தடுத்த தீமைத்தே நல்லார் கைவிடல்னார். நல்லார் தொடர்பை கைவிடல் பத்தடுத்த தீமைத்தான். அதனால அவர்களோடு இணங்கி இருத்தல், தொடர்ந்து இணங்கி இருத்தல். அதுதான் என்ன சொல்றாங்க, சீலமுடையோர்களை சேர வேண்டும், பிரிதல் செய்யாது இருக்க வேண்டும், அவர்களோடு இணங்கி எப்போதும் இருக்க வேண்டும். செந்தமிழ் பாடல் பல கொள்ள வேண்டும். செந்தமிழ் பாடல் பல பல கொள்ள வேண்டுமா? நம்மளை பலரும் போற்றி பாடணும். எப்ப பாடுவாங்க? நம்ம நல்லது செஞ்சிருந்தா, அறம் செய்திருந்தால். இப்ப காரைக்குடியில அழகப்பர் புகழை பாடுகிறார்கள், இன்றும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவருடைய அறம். அப்ப என்ன சொல்றாரு? செந்தமிழ் பாடல் பல கொள்ள வேண்டும், பலர் போற்ற வாழ வேண்டும். அப்புறம் கொண்டு தியாகம் கொடுக்க வேண்டும். என்ன சொல்றாரு? வறியவர்களுக்கு பாடல் நம்ம புலவர்கள் பாடுகிறார்கள், அவர்களுக்கு தியாகம் கொடுக்கணும்னா அதுக்குள்ள கூலியை கொடுக்கணுங்கிறார். பாடல் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உரியதை சன்மானம் கொடுக்க வேண்டும், பரிசு கொடுக்க வேண்டும். பரிசுங்கிறது ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அதுவும் அவனுடைய திறமையை போற்றுகிறோம் நம்ம அந்த பரிசுல. எப்போ ஒருத்தர் நல்ல பாடல் பாட்டுனா, நல்ல இசைத்தான், அதற்குள்ள அந்த கூலிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் அவனுடைய முயற்சிக்கு நம்ம கௌரவிக்க வேண்டும். அதுக்கு சன்மானம்னு வடமொழியில சொல்றாங்க. என்னவா? செந்தமிழ் பாடல் பல கொள்ள வேண்டும், கொண்டு தியாகம் கொடுக்க வேண்டும்.
ஞாலமிசை பல தருமம் நாட்ட வேண்டும். ஞாலமிசை இந்த உலகத்திலே பல தருமம் நாட்ட வேண்டும், நாட்டி நன்றாய் நடத்த வேண்டும். நம்ம சொல்லுவோம், தமிழின் பெருமை தொன்மையில் இல்லை, தொடர்ச்சியில் இருக்கிறதுன்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்றாரு? ஞாலமிசை பல தருமம் நாட்ட வேண்டும், நாட்டி நன்றாய் நடத்த வேண்டும். அந்த நடத்துதல், அதற்குள்ள ஒரு பொருளை எடுத்து வச்சு அதற்குள்ள ஒரு சரியான நபர்களை நமக்கு பின்னாலும் நடத்துறதுக்கு ஒரு நியமித்து அதெல்லாம் செய்யணும். அதனால என்ன அழகா சொல்றாரு பாருங்க, ஞாலமிசை பல தருமம் நாட்ட வேண்டும், நாட்டி நன்றாய் நடத்த வேண்டும். ஆலமர் கண்டனே அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. அருமையான கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்களை இறைவனை முன்னிலைப்படுத்தி சொல்கிறார். என்னென்ன? வாலிபந்தனில் வித்தை கற்க வேண்டும், கற்ற வழியில் நிற்க வேண்டும், வளை கடல் திரிந்து பொருள் தேட வேண்டும், தேடி வளர் அறம் செய்ய வேண்டும், வளர் அறம் செய்ய வேண்டும், சீலமுடையோர்களைச் சேர வேண்டும், சேர்ந்து பிரிதல் செய்யாதிருக்க வேண்டும், செந்தமிழ் பாடல் பல பல கொள்ள வேண்டும், கொண்டு தியாகம் கொடுக்க வேண்டும், ஞாலமிசை பல தருமம் நாட்ட வேண்டும், நாட்டி நன்றாய் நடத்த வேண்டும். அனுதினமும் மனது நிலை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. நன்றி, வணக்கம்.